ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஜிஎஸ்டியை பற்றி தான் நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டி அப்படின்னா நார்மலாக எல்லாருக்குமே தெரியும், கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் தான். இப்போது நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு பர்டிகுலர் பர்சன்டேஜ் எவ்வளோன்றது நான் கவர்மெண்ட்க்கு பே பண்ணுறது தான் ஜிஎஸ்டி. அது மல்டிபிள் டேக்ஸ் வந்து வேரியபிள் ஆகும் ஜிஎஸ்டியில். ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இன்டைரக்ட் டேக்ஸாக தான் நம்ம பே பண்ணிகிட்டு இருந்தோம் ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி. இப்போ ஜிஎஸ்டின்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட் வைஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம டேக்ஸ் பே பண்ணுறோன்றதை நம்ம கிளியராக பார்க்குறோம். இந்த ஜிஎஸ்டி வந்து இன்டைரக்ட் டேக்ஸோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் நம்ம கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டேக்ஸ் வந்து இன்க்ளூசிவ் ஆஃப் டேக்ஸோடு வரும் ப்ராடக்டில், அதுதான் இன்டைரக்ட் டேக்ஸ். இந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் வந்து most of all central and ஸ்டேட்க்கு தான் பொருந்தும். சில ப்ராடக்ட்க்கு மட்டும் டேக்ஸ் வந்து வேரியபிள் ஆகும். சென்ட்ரலுக்கு மட்டும் பே பண்ணால் போதும், ஸ்டேட்க்கு மட்டும் பே பண்ணால் போதும் அப்படின்னு வேரியபிள் ஆகும். ஆக்சுவலி நம்ம ஜிஎஸ்டி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தது வந்து டூ தௌசண்ட் த்ரீலே ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணலை. ஏன் அப்படின்னா சில பொலிட்டிக்கல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவோட கான்வர்சேஷனால் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்துச்சு. நிறைய இன்டைரக்ட் டேக்ஸ் இருந்தது. எந்தெந்த டேக்ஸை கேன்சல் பண்ணால் நம்ம ஜிஎஸ்டி கொண்டு வர முடியும் அப்படின்ற கான்வர்சேஷன் இருந்ததுனால நம்ம ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. Two thousand seventeen July first தான் இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க ஜிஎஸ்டி அப்படின்னு ஒன்று. அதனால் நம்ம ஈஸியாக ப்ராடக்ட் வைஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸ் இருக்குன்றதை நம்ம ஈஸியாக கிளியராக பார்க்கலாம். ஜிஎஸ்டி நார்மலாகவே மல்டிபிள் டேக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அதாச்சும் இப்போது ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற டியூரேஷன், அதுக்கப்புறம் மேனுஃபேக்சர் பண்ணுற எவ்வளோ காஸ்ட் ஆகுது, சர்வீஸ்க்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது, அதெல்லாம் கேல்குலேட் பண்ணி தான் பர்சன்டேஜ் வரும். ஃபஸ்ட்டு இருந்த ஜிஎஸ்டி ஸ்லாபில் வந்து five percentage, twelve percentage, eighteen, twenty eight இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்ததுலேருந்து ஃபைவ், எயிட்டீன், ஃபார்ட்டி இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஜிஎஸ்டி மல்டிபிள் டேக்ஸோட வேரியபிள் ஆகும் ப்ராடக்ட் வைஸ்க்கு. ஸ்ட்ரக்சர் ஆஃப் டேக்ஸ் அப்படின்னா சென்ட்ரல் டேக்ஸ், ஸ்டேட் டேக்ஸ், அப்புறம் இன்டகிரேட்டட் டேக்ஸ், யூடி டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
இன்ட்ரா ஸ்டேட், இன்டர் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது. இன்ட்ரா ஸ்டேட் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணுறதோ சேல்ஸ் பண்ணுறதோ சேம் ஸ்டேட்டில் இருந்துச்சுன்னா அது இன்ட்ரா ஸ்டேட். அதாச்சும் வெண்டாரும் சப்ளையரும், இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் நான் சென்னையில் இருக்கேன், நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க. சப்ளையரோ வெண்டார்ஸோ ஒரே ஸ்டேட்டில் இருக்காங்க அப்படின்னா அது இன்ட்ரா ஸ்டேட். அங்கே சிஜிஎஸ்டியும் எஸ்ஜிஎஸ்டியும் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர் ஸ்டேட் அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டு, தமிழ்நாடுலேருந்து கர்நாடகாவுக்கு நான் பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ் பண்ணுறேன். பர்ச்சேஸ்லேருந்து நான் இங்கேருந்து சேல்ஸ், வெண்டாரும் அங்கே இருக்காங்க, சப்ளையர்ஸ் இங்கே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் ஐஜிஎஸ்டி வேரியபிள் ஆகும். அதாச்சும் ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு நம்ம பே பண்ண மாட்டோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு தான் நம்ம பே பண்ணுவோம். அதனோட நேம் வந்து ஐஜிஎஸ்டி. இன்ட்ரா ஸ்டேட்னா சேம் ஸ்டேட்லேருந்து பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ் நடக்கிறது இன்ட்ரா ஸ்டேட். அதுக்கு சென்ட்ரல் டேக்ஸு, ஸ்டேட் டேக்ஸுன்னு சொல்லுவாங்க, பே பண்ணுற டேக்ஸ் பேர். இன்டர் ஸ்டேட்னா டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டில் இருந்து நம்ம பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ் நடக்கிறது தான் ஐஜிஎஸ்டி. அதாச்சும் சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு மட்டும் பே பண்ணுறது. யூடி டேக்ஸ் அப்படின்னா union territory tax. Particular place வந்து டைரெக்டாகவே சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு கீழே இருக்கிறது தான் வந்து யூடி டேக்ஸ். அந்த இடத்துல வந்து பர்ச்சேஸோ சேல்ஸோ நடந்துச்சுன்னா அவங்க யூனியன் டெரிட்டரி டேக்ஸ் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாச்சும் அவங்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு தான் பே பண்ணுவாங்க. அந்த டேக்ஸ் நேம் வந்து யூடி டேக்ஸ்னு சொல்லுவாங்க. For example Puducherry. Interstate, intrastate, U T U T tax அதுன்றது என்னன்றது நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்ட்ரா ஸ்டேட்டில் சிஜிஎஸ்டிக்கு எஸ்ஜிஎஸ்டிக்கு எவ்வளோ உங்களோட டேக்ஸ் வேல்யூ போகும் அப்படின்னு பார்த்தோன்னா, எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸ் இருக்குன்னா சிஜிஎஸ்டியில் நைன் பர்சன்டேஜ், எஸ்ஜிஎஸ்டியில் நைன் பர்சன்டேஜ் போகும். இன்டர் ஸ்டேட்னா ஓவராலாகவே எயிட்டீன் பர்சன்டேஜ் போகும். அதாவது ஐஜிஎஸ்டிக்கு எயிட்டீன் பர்சன்டேஜாகவே நமக்கு ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணுவாங்க. யூடி டேக்ஸ்க்கும் அதே தான், ஓவராலாகவே டேக்ஸ் வந்து எயிட்டீனாகவே போகும் சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன்.
Okay, stay tuned for next update. Thank you.